CJ TaxLaw Tamil podcast உங்களை இந்த ஆழமான விவாதத்திற்கு வரவேற்கிறது. வீட்டிலிருந்தபடியே வரிச்சட்ட வழக்குகளை கேட்டு மகிழுங்கள். GST சட்ட அறிவை மேம்படுத்த CJ TaxLaw Tamil பாட்காஸ்டை தவறாமல் கேளுங்கள். எங்களுடன் இணைந்திருக்க தொடர்பு கொள்ள வேண்டிய எண் 9964886879. வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ரொம்பவே சுவாரஸ்யமான GST வழக்க அலச போறோம்.
வணக்கம்.
ஒரு நிறுவனம் தங்களுக்கு வந்த ஒரு வரி கேட்பு ஆணையை எதிர்த்து மேல்முறையீட்டுக்கெல்லாம் போகாம நேரடியா உயர்நீதிமன்றத்துக்கே போறாங்க.
ஆமா.
அதுவும் ஒரு சின்ன காரணத்தை சொல்லி, நோட்டீஸ்ல ஒரு டைப்பிங் மிஸ்டேக் இருக்கு, அதனால இந்த மொத்த நடவடிக்கையுமே செல்லாதுன்னு வாதிடுறாங்க.
இதுல தான் விஷயமே ஆரம்பிக்குது. அந்த வாதம் இயற்கை நீதி அப்படிங்கிற ஒரு கொள்கையை அடிப்படையா வச்சது.
இயற்கை நீதியா அப்படின்னா?
அதாவது அரசு நமக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பும்போது அதுல எல்லா தகவல்களும் சரியா இருக்கணும். நமக்கு பதிலளிக்க போதுமான சரியான தேதி, நேரம் கொடுத்திருக்கணும். இதுல ஏதாவது பிழை நடந்தா அது சட்டப்படி தவறுன்னு நம்மால வாதிட முடியும்.
ஓ, சரி சரி. இந்த நிறுவனமும் அதே தான் செஞ்சாங்க இல்லையா?
ஆமா, தங்களுக்கு வந்த வரி கேட்பு ஆணையில பதிலளிக்க வேண்டிய தேதியில ஒரு எழுத்துப்பிழை இருந்துச்சு. அதனால எங்களுக்கு எங்க தரப்பு வாதத்தை வைக்க சரியான வாய்ப்பு கிடைக்கலன்னு சொல்லி டெல்லி உயர்நீதிமன்றத்துல ரிட் மனு தாக்கல் செஞ்சாங்க.
அப்போ மேலோட்டமா பாக்கும்போது இது ஒரு சாதாரண நடைமுறை பிழை சம்பந்தப்பட்ட வழக்கு மாதிரி தானே இருக்கு.
அப்படிதான் தோணும். ஆனா அந்த சின்ன எழுத்துப்பிழை ஒரு பெரிய பனிப்பாறையோட நுனி மாதிரி தான் அப்புறம்தான் தெரிய வந்தது.
அப்படியா? அந்த பனிப்பாறை என்ன?
நீதிமன்றம் இன்ன வழக்க விசாரிக்க ஆரம்பிச்சப்போதான் இதுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு பிரம்மாண்டமான மோசடி வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. இது ஏதோ அந்த ஒரு நிறுவனம் சம்பந்தப்பட்ட ஒரு 34 லட்சம் ரூபாய் வரி பிரச்சனை மட்டும் இல்ல.
ஒரு நிமிஷம், பிரம்மாண்டமான மோசடியா? என்ன அது? கொஞ்சம் விரிவா சொல்லுங்களேன்.
அதிகாரிகள் ஒரு பெரிய விசாரணை நடத்தியிருக்காங்க. அதுல ஒரு அதிர்ச்சியான உண்மை தெரிய வந்திருக்கு. அதாவது உண்மையிலே இல்லாத வெறும் பேப்பர்ல மட்டுமே இருக்கிற 16 போலி நிறுவனங்களை உருவாக்கியிருக்காங்க.
போலி நிறுவனங்களா?
ஆமா, அந்த போலி நிறுவனங்கள் மூலமா சுமார் 122 கோடி ரூபாய்க்கு போலியான உள்ளீட்டு வரிக்கடன், அதாவது ITCயை கைமாத்திருக்காங்க.
என்னது, 122 கோடியா? நம்பவே முடியலையே.
ஆமா, இந்த போலி நிறுவனங்கள் உண்மையா எந்த வியாபாரமும் செய்யாது. ஆனா பொருள் வாங்கின மாதிரி வித்த மாதிரி போலியான பில்லை மட்டும் உருவாக்கும்.
ஓ, பில் மட்டும் போடுவாங்க.
அதேதான். அந்த பில்லுகளை வச்சு தாங்கள் GST கட்டியதா ஒரு கணக்கை காட்டி அரசாங்கத்துக்கிட்ட இருந்து ITCயை வாங்கிடுவாங்க. அப்புறம் அந்த போலியான ITCயை நிஜமா இயங்குற மத்த நிறுவனங்களுக்கு ஒரு கமிஷனுக்கு வித்துடுவாங்க.
எவ்வளவு பெரிய நெட்வொர்க் பாருங்க.
சொல்லப்போனா இந்த 122 கோடி ரூபாய் மோசடியில சுமார் 1155 நிறுவனங்கள் இந்த போலியான ஐடிசியை வாங்கி பயனடைஞ்சிருக்கிறது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு.
1155 நிறுவனங்களா?
ஆமா. இப்போ நம்ம வழக்குல இருக்கிற இந்த நிறுவனம் அந்த 1155 பேர் கொண்ட பட்டியல்ல 68வது இடத்துல இருந்திருக்கு.
அப்போ இவங்க மேல இருந்த குற்றச்சாட்டு?
இவங்க மேல இருந்தது சுமார் 34.47 லட்சம் ரூபாய்க்கு போலியான ITC வாங்குனதுங்கிற குற்றச்சாட்டு.
இப்பதான் முழு படமும் புரியுது. ஒரு பக்கம் 122 கோடி ரூபாய் மெகா மோசடி விசாரணை நடக்குது, அதுல இந்த நிறுவனமும் ஒரு அங்கம். ஆனா இவங்களும் அத பத்தியெல்லாம் ஒரு வார்த்தை கூட பேசாம நோட்டீஸ்ல இருந்து ஒரு தேதி பிழைய மட்டும் புடிச்சுக்கிட்டு நீதிமன்றத்துக்கு வந்திருக்காங்க.
சரியா சொன்னீங்க. ஒரு பெரிய குற்றச்சாட்டை மறைக்கிறதுக்கு ஒரு சின்ன நடைமுறை பிழையா ஒரு கேடயமா பயன்படுத்த பார்த்திருக்காங்க.
இது தெரிஞ்சதும் நீதிமன்றத்தோட அணுகுமுறை எப்படி இருந்துச்சு? சட்ட ரீதியா இது எப்படி பார்த்தாங்க?
இதுதான் இந்த வழக்கின் மிக முக்கியமான சட்டப்பகுதி. பொதுவா GST துறையிலிருந்து நமக்கு ஒரு ஆணை வந்தா அதை எதிர்த்து மேல்முறையீடு செய்யறதுக்குன்னு ஒரு வழிமுறை இருக்கு.
ஆமா, அப்பீல் போடுறது.
ஆமா. CGST சட்டத்தோட பிரிவு 117 படி மேல்முறையீட்டு அதிகாரிக்கு தான் நாம அப்பீல் பண்ணணும். இதுக்கு பேர் தான் ஸ்டாச்சுட்டரி ரெமெடி, அதாவது சட்டத்தால் உருவாக்கப்பட்ட வழி.
ஒரு ஏணி மாதிரி நாம முதல் படியிலிருந்து தான் ஏறி போகணும்.
மிகச்சரியான உதாரணம். ஆனா சில விதிவிலக்கான சூழ்நிலைகள்ல மட்டும் நாம அந்த ஏணியை பயன்படுத்தாம நேரா ஹெலிகாப்டர்ல மேல போக முயற்சி செய்யலாம்.
ஹெலிகாப்டரா?
ஆமா. அந்த ஹெலிகாப்டர் தான் இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தோட 226வது பிரிவு கொடுக்கிற ரிட் மனு அதிகாரம். உயர்நீதிமன்றத்தை நேரடியா அணுகிறது.
சரி, அந்த விதிவிலக்கான சூழ்நிலைகள்னா என்ன? எப்போ நாம அந்த ஹெலிகாப்டரை பயன்படுத்த முடியும்?
உதாரணத்துக்கு உங்களுக்கு நோட்டீஸ் அனுப்புன அதிகாரிக்கு அந்த அதிகாரமே இல்லைன்னு வச்சுக்கோங்க. இல்லைன்னா இயற்கை நீதி கொள்கைகள் அப்பட்டமா மீறப்பட்டிருக்கு. இல்லைன்னா உங்க அடிப்படை உரிமைகள் பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி சமயங்கள்ல நீங்க ரிட் மனு தாக்கல் செய்யலாம்.
இந்த வழக்குல தேதி தப்பா இருந்தது, இயற்கை நீதிக்கு எதிரானது, அதனால நாங்க ரிட் மனுக்கு தகுதியானவங்கன்னு அவங்க வாதிட்டாங்க.
ஆமா. ஆனா 122 கோடி ரூபாய் மோசடி பின்னணியில இந்த வாதத்தை நீதிமன்றம் ஏத்துக்கல.
என்ன சொன்னாங்க?
நீதிபதி பிரதிபா எம் சிங் அவங்க தீர்ப்புல ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்க. இது போன்ற போலியான ITC மோசடி வழக்குகள்ல நிறைய உண்மைகளை அலசி ஆராய வேண்டியிருக்கு.
ஃபேக்சுவல் அட்ஜுடிகேஷன் சொல்வாங்கல்ல?
அதேதான். இதுல சிக்கலான பரிவர்த்தனைகள், பல நபர்களோட தொடர்புன்னு நிறைய விஷயங்கள் இருக்கு. இது ஒரு உண்மை கண்டறியும் விசாரணை. உயர்நீதிமன்றத்தோட ரிட் அதிகாரம் வந்து இந்த மாதிரி கணக்கு வழக்குகள் எல்லாம் ஆராய்ந்து தீர்ப்பு சொல்றதுக்கு இல்லைன்னு திட்டவட்டமா சொல்லிட்டாங்க.
அப்போ உயர்நீதிமன்றம் சொல்ல வர்றது, எங்க வேலை அடிப்படை உரிமை மீறல் இருக்கான்னு பாக்கறது தான், ஒரு ஆடிட்டர் மாதிரி உட்கார்ந்து இன்வாய்ஸ்களை செக் பண்றது இல்ல அப்படிங்கிறது தான்.
எக்ஸாக்ட்லி. இத வலுப்படுத்த உச்சநீதிமன்றத்தோட பழைய தீர்ப்புகளையும் மேற்கோள் காட்டினாங்க.
குறிப்பா கமர்ஷியல் ஸ்டீல் லிமிடெட் வழக்குல உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னா, சட்டநீதியான மாற்று வழி இருக்கும்போது ரொம்ப ரொம்ப விதிவிலக்கான காரணங்கள் இல்லைன்னா ரிட்டு மனு ஏத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கு. இந்த வழக்குல அந்த தேதி பிழைங்கிறது அந்த அளவுக்கு ஒரு பெரிய விதிவிலக்கான காரணமா நீதிமன்றம் பார்க்கல.
அப்போ ரிட் மனு தள்ளுபடி. அந்த நிறுவனத்துக்கு அடுத்தது என்னதான் வழி?
நீதிமன்றம் அவங்க மனுவை தள்ளுபடி செஞ்சாலும் அவங்களுக்கான சட்ட ரீதியான பாதையை மூடல. சட்டப்படி அவங்க போக வேண்டிய இடத்துக்கு வழிகாட்டினாங்க.
ஓ, அப்பீலுக்கு போக சொன்னாங்களா?
ஆமா, சிஜிஎஸ்டி சட்டம் பிரிவு 107 படி சம்பந்தப்பட்ட மேல்முறையீட்டு அதிகாரியிடம் அப்பீல் செய்ய சொல்லி அறிவுறுத்தினாங்க.
ஆனா மேல்முறையீடு செய்யறதுக்கு காலக்கெடு இருக்குமே. இவங்க ரிட் மனுன்னு இவ்ளோ நாள் வீணடிச்சதால அந்த டைம் முடிஞ்சிருக்குமே.
நல்ல கேள்வி. அதையும் நீதிமன்றம் கவனத்தில் எடுத்துக்கிட்டது. அதனால ஒரு சிறப்பு வாய்ப்பா ஜனவரி 15, 2026க்குள்ள சட்டப்படி செலுத்த வேண்டிய முன்வைப்பு தொகையோட அவங்க மேல்முறையீடு செஞ்சா,
ப்ரீ டிபாசிட் சொல்லுவாங்களே, அதுவா?
ஆமா, அதோட மேல்முறையீடு செஞ்சா அத காலதாமதமாயிடுச்சுங்கிற காரணத்துக்காக தள்ளுபடி செய்யக்கூடாதுன்னு உத்தரவிட்டாங்க. வழக்கின் தகுதியின் அடிப்படையில், அதாவது ஆன் மெரிட்ஸ், முழுமையா விசாரிக்கணும்னு சொல்லிட்டாங்க.
இது அந்த நிறுவனத்துக்கு கிடைச்ச ஒரு நியாயமான வாய்ப்பு தான்.
ஆமா, இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, நீதிமன்றம் அந்த நிறுவனத்துக்கு வழிகாட்டுனதோட நிறுத்திக்கல.
அப்படியா? வேற என்ன செஞ்சாங்க?
GST துறைக்கும் ஒரு அறிவுரை சொல்லியிருக்காங்க. இதுதான் இந்த தீர்ப்போட ஒரு சிறப்பம்சம்.
என்ன அறிவுரை அது?
நீதிமன்றம் கவனிச்சிருக்கு, GST அதிகாரிகள் அனுப்புற நோட்டீஸ்கள்லயும் சரி, ஆணைகள்லயும் சரி, நிதி ஆண்டு, தேதிகள், GSTN இதுலெல்லாம் திரும்ப திரும்ப தப்பு நடக்குது.
ஆமா, இது நிறைய பேர் சந்திக்கிற பிரச்சனை.
இதனால தேவையில்லாத வழக்குகள் நீதிமன்றத்துக்கு வருதுன்னு அவங்க கவனிச்சிருக்காங்க. அதனால எதிர்காலத்துல இந்த மாதிரி எழுத்து பிழைகள், நடைமுறை பிழைகள் வராம ரொம்ப கவனமா இருக்கணும்னு CGST துறைக்கு அறிவுறுத்தியிருக்காங்க.
இது ஒரு நல்ல விஷயம்.
அது மட்டும் இல்ல, இந்த உத்தரவோட நகலை எல்லா GST ஆணையரகங்களுக்கும் அனுப்ப சொல்லி உத்தரவிட்டாங்க. இது ஒரு வகையில அரசு நிர்வாகத்தையே சீர்திருத்துற ஒரு முயற்சி.
அப்போ இந்த முழு விவாதத்திலிருந்தும் நம்ம நேயர்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான பாடம் என்ன?
பாடம் ரொம்ப தெளிவானது. GST மோசடி மாதிரி நிறைய உண்மைகளை ஆழமா விசாரிக்க வேண்டிய வழக்குகள்ல சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கிற மேல்முறையீட்டு வழிமுறைகளை தான் நாம முதல்ல பின்பற்றணும்.
அந்த ஏணியை தான் பயன்படுத்தணும்.
ஆமா, அதை விட்டுட்டு சின்ன சின்ன தொழில்நுட்ப காரணங்களை வச்சுக்கிட்டு குறுக்கு வழியில உயர்நீதிமன்றத்தை அணுகுனா அது பெரும்பாலும் வெற்றி பெறாது. ரிட்மனுங்கிறது ஒரு சக்தி வாய்ந்த ஆயுதம். அதை அற்பமான காரணங்களுக்காகவோ அல்லது சட்ட நடைமுறைகளை தவிர்க்கிறதுக்காகவோ பயன்படுத்த முடியாதுங்கிறத இந்த தீர்ப்பு ரொம்ப ஆணித்தரமா சொல்லியிருக்கு.
இது வரி செலுத்துறவங்களுக்கும் சரி, அவங்களோட ஆலோசகர்களுக்கும் சரி, ஒரு முக்கியமான எச்சரிக்கை மணி. வழக்கின் மைய பொருளை எதிர்கொள்ளாம சின்ன சின்ன தவறுகளை மட்டுமே வச்சு தப்பிக்க முடியாதுங்கிறது தெளிவா தெரியுது.
இப்போ உங்களுக்கான ஒரு சிந்தனை, யோசிச்சு பாருங்க.
ஒரு பக்கம் 122 கோடி ரூபாய் அளவுக்கு வரி ஏய்ப்பு நடக்குது. இத தடுக்கலன்னா நாட்டுக்கு பெரிய வருவாய் இழப்பு. அதனால வரித்துறை இது மாதிரி கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கிறது ரொம்ப அவசியம்.
ஆமா, அதுவும் உண்மைதான்.
ஆனா இன்னொரு பக்கம் வரித்துறை செய்யற சின்ன சின்ன நடைமுறை பிழைகளால உண்மையிலேயே நேர்மையா வரி கட்டுறவங்க பாதிக்கப்படக்கூடாது. இந்த ரெண்டுக்கும் நடுவுல, அதாவது கடுமையான அமலாக்கத்துக்கும் நியாயமான நடைமுறைக்கு இடையில சரியான சமநிலையை எப்படி ஏற்படுத்துறதுன்னு நினைக்கிறீங்க?
இது CJA TAX LAW Tamil podcast, உங்கள் GST legal learning partner. GST சட்டம் பேசும் உங்கள் தோழன். எங்களுடன் இணைந்திருக்க தொடர்பு கொள்ள வேண்டிய எண் 9964886879.